இன்றைக்கு இந்த 4200 மதங்களில் இறைவனை உணரக்கூடிய, அதாவது முதல்ல வந்து நம்முடைய ஆத்மாவை உணரணும். ஆத்மா ஒன்று உள்ளே இருக்குது. உனக்குள் இறைவன் இருக்கையில் வெளியில் தேடுவதேன் அப்படின்னு ஒரு சித்தர் சொல்லியிருக்கார். உனக்குள்ள இறைவன் இருக்கார், ஆத்மாவாக இருக்கார். இந்த ஆத்மா, இந்த இறைவன் வெளியேறி விட்டால் இது போனோம் செத்து நாறி போகுது இல்லையா? இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அனித்தியமானது. அப்போ அந்த இது உள்ளே இருக்கும் வரைக்கும் தான் நான், என்னுடைய ஜாதி என்ன, என்னுடைய அது என்ன, இது என்ன, படிப்பு என்ன, பதவி என்ன, அப்படி இல்லையா? நான் இவ அரசியல்வாதியாக மாறி எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கேன் பாரு, அப்படி இப்படியெல்லாம் அவங்க நான் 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 சொல்லிக்கலாம். அந்த நான் என்றது யார் எதை குறிக்கும்னா, இந்த உடம்பை இல்லை, இந்த உடலை இல்லை, அது செத்து நாறி போக போகுது. இது உள்ளே இருக்கக்கூடிய நம்ம சக்தி. அந்த சக்தி எது? இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவினுடைய ஒரு பாகம். அந்த பரமாத்மாவினுடைய பாகம்தான் அந்த ஜீவாத்மா. அதை உணர்ந்தாலே போகிற நீ. அப்போ நீ எங்கேயும் தேட வேணாம், உனக்குள்ளேயே இருக்கார் இறைவன். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் <clears throat> உணர்ந்து விட்டால் அதன் வழியாக, அதாவது சித்தர்களுடைய சித்தி மார்க்கத்தில் பெரிய ஒரு முக்கியமான உண்மை என்னவென்றால், ஒரு தத்துவம் என்னவென்றால், உன்னுடைய ஜீவாத்மா வழியாகத்தான் பரமாத்மாவை உணர முடியும், வேற எந்த வழியும் கிடையாது. <clears throat> உன்னுடைய ஜீவாத்மா அது அவருடைய ஒரு பாகம், அந்த பரமாத்மாவின் பாகம் அது. அதனால் அதன் வழியாக நீ உணர முடியும். மற்ற 4200 மதங்களும் அதை செய்யவில்லை. <clears throat> அவங்களோட சொந்த ஆத்மாவை பற்றி அவங்க பேசவில்லை. அதுவும் தவிர பெரும்பாலும் <clears throat> மதங்களில் இந்த நரகம் அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சொர்க்கம் மட்டும்தான் இருக்குது. அந்த சொர்க்கத்துக்கு நீ வந்து அந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்து அந்த கடவுளை வழிபடக்கூடியனால்தான் சொர்க்கத்தில் உனக்கு இடம். மற்ற அந்த மதத்தை சாராதவங்களுக்கெல்லாம் நரகம். அதாவது நல்லவனோ கெட்டவனோ அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை. இந்த மதத்தில் இருக்கியா உனக்கு சொர்க்கம், நேராக நீ இறைவனிடம் போய் சேரலாம் அப்படின்னு. இப்படி இதெல்லாம் நம்பக்கூடியதான் இந்த கலிகாலம்.